ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போயிருந்தேன் பார்த்துக்கிடுங்க. அதாவது எனக்கு குற்றாலம் பக்கம் தான் போட்டிருந்தது, ஐந்தருவி ஃபால்ஸ் பக்கத்தில் தான் சென்ட்ரு போட்டிருந்தது. சரி எக்ஸாம் எழுதிட்டு அப்படியே குளிச்சுட்டு வரலான்ட்டு ஒரு பிளானில் போனோம். நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போதே ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா சாரல் அடிச்சுது பார்த்துக்கிடுங்க. சரி சாரல் தானே அடிக்கி குளிக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டோம் பார்த்துக்கிடுங்க. போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே ஒரு கயிறை கட்டி விட்டுட்டாங்க. என்னடா இது கூத்து அப்படின்னு பார்த்தா யாரையுமே குளிக்க விடலை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் பழைய குற்றாலத்தில் ஒரு பையன் வந்து இறந்துட்டான் பார்த்துக்கிடுங்க. குளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வெள்ளம் வந்து அந்த பையனை அடித்து தூக்கிட்டு போயிட்டு, அதனாலேயே கொஞ்சமாக வெள்ளம் வந்தாலே இப்போ அசால்ட்டாக இருக்காங்க எல்லாருமே. சரி வந்ததுன்னா வந்தாச்சு, ஒரு ஃபோட்டோ செல்ஃபி அது எடுப்போம்னு சொல்லிட்டு தான் சரி இதை கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் வந்தவங்க எல்லாரும் குளிக்க முடியலையே குளிக்க முடியலையே. ஆனால் காலையில் அவங்க என்னை கொண்டு விட்டு வந்து பார்க்க வந்திருக்காங்க. அப்பமெல்லாம் எல்லாரும் குளிச்சிருக்காங்க பார்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சிருக்காங்க. அதாவது லெவன் தேர்ட்டி வரைக்கும் எல்லாரும் குளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பெஞ்ச மழையினால தான் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு திடீர்னு வந்துட்டு, அதனால தான் யாரையுமே குளிக்க விடலை. சரி வந்தவங்க எல்லாரும் சரி நம்ம தான் குளிக்க முடியலையே, அட்லீஸ்ட் இந்த தண்ணி விழுந்தது பக்கத்துலயா இருந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செல்ஃபியும் வீடியோமா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் அந்த அருவியிலேருந்து வரக்கூடிய சாரல் பார்த்துக்கிடுங்க, அப்படியே ஆளை மயக்குற மாதிரியே இருந்தது. அவ்வளோ ஒரு சுகமா இருந்தது. சரி நானும் போய் ஃபோட்டோ எடுப்போம் செல்ஃபி எடுப்போம்னு சொல்லிட்டு நானும் போய் அந்த கூட்டத்துக்குள்ள போய் நின்றுட்டேன் பார்த்துக்கிடுங்க. அப்படியே நின்றுட்டு ஒரு வீடியோவும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். நல்லாவே இருந்தது. அந்த இடத்த விட்டு வரதுக்கு மனசே இல்லை. நான் இந்த ஐந்தருவிக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிட்டு பார்த்துக்கிடுங்க. எப்படியாவது இன்னைக்கு குளிச்சுட்டு போயிடணும், பிள்ளைங்கெல்லாம் வரல, ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்தா இங்கே பார்த்தா இப்படி கயிறை கட்டி விட்டாங்க. சரி என்ன செய்ய, சரி வந்ததுக்காண்டி இந்த தண்ணியாவது நின்னா அப்படி சுகமா ரசிச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு நின்று நல்லா ரசிச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.